நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்து நிலம்பரை போலும் ஈற்றனை அந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இப்போ நாம் பார்த்தீங்கன்னா என்ன ராசி, ராசி கட்டத்தை பார்த்து என்ன ராசி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ நான் உங்களுக்காக ஒரு விளக்கம் அது சொல்ல போகிறேன். ராசி கட்டத்தில் இப்போ நோட்டை திறந்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ராசி அப்படின்னு எழுதியிருப்பாங்க, ராசி அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இன்னொன்றில் அம்சம்னு இருக்கும், அது வேண்டாம். அது வந்து நட்சத்திரம் கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் அதை பார்க்கணும். இப்போ ராசி அல்லது என்ன லக்னம் இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ முதல்ல உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இது மேஷம், இது ரிஷபம், இது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், ம தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு உங்களுக்கு வீடுகளை பற்றி நான் முன்னாடி வீடியோலேயே ராசி கட்டத்தை பற்றி விளக்கியிருக்கிறேன். அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராசி கட்டத்தில் என்ன ராசின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ராசி கட்டத்தில் என்னென்ன போட்டிருப்பாங்க அப்படின்னா சூரியனுக்கு சூ அப்படின்னு மட்டும் இருக்கும், சந்திரனுக்கு சந்த் அப்படின்னு மட்டும் இருக்கும், செவ்வாய் செவ்வாய்க்கு சே அப்படின்னு மட்டும் இருக்கும், செவ்வாய் புதனுக்கு பூ அப்படின்னு மட்டும் போட்டிருப்பாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, குருவுக்கு வியாழன் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா குருன்னே போட்டிருப்பாங்க. அடுத்தது வெள்ளிக்கு சுக்கிரன் போட்டிருப்பாங்க, சுக்கிரனுக்கு சூ அப்படின்னு மட்டும் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சனிக்கு சனின்னே போட்டிருப்பாங்க. அடுத்தது ராகுக்கு ரா, கேதுக்கு கே, இப்படி மட்டும். இதில் வந்து நம்ம என்ன ராசின்னு நம்ம மட்டும் பார்க்க போகிறோம். அப்போ ராசி அப்படிங்கிற குறிக்கிற ஒரு யாருன்னா சந்திரன். சந்திரன் வந்து எந்த வீட்டில், இந்த பன்னிரெண்டு வீடுகளில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அதுதான் உங்களுடைய ராசி. அப்போது உங்கள் வீட்டில் உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிகளில் எந்த கிரகம் எங்கே இருந்தாலும் சந்திரன் எந்த வீட்டில் இருக்கார் அதுதான் உங்களுடைய ஜனனகால ராசி. அப்போ மேசம், மேசத்தில் இங்கே வந்து இப்போ உங்களுக்கு சந்திரன் அப்படின்னு போட்டிருக்காங்க அப்படின்னா அதுதான் உங்களுடைய ராசி, மேச ராசி. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுடைய இந்த இந்த அதே அடுத்த வீட்டில் அதே வீட்டில் லக்னம், லக்னமும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. லக்னமும் அதே மாதிரி தான். லக்னம் இந்த மாதிரி லான்னு போட்டிருப்பாங்க. லான்னு போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் இப்போது மேச ராசி மேச லக்னம், சரிங்களா? மேச ராசி மேச லக்னம். அதே மாதிரி ரிஷபம், ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திரன் இங்கே இருக்கார் அப்படின்னா நீங்கள் ரிஷப ராசி லாவும் போட்டிருப்பாங்க. லா போட்டிருந்தாங்கன்னா ரிஷப லக்னம். அதே மாதிரி ஒரு ஒரு இதில் மாறியும் வரும். இப்போ இந்த ராசி இருக்குது, இந்த லக்னம் இருப்பாங்க. அது இந்த ராசி இருக்கும், மிதுன ராசி இருக்கும், இங்கே சந்திரன் இருப்பார், இங்கே லக்னம் இருக்கும். அது மாறி மாறி இருக்கும். லக்னம் வேறு, ராசி வேறு. அப்போது எந்த வீட்டில் உங்களுடைய சந்திரன் இருக்கிறாரு அதுதான் ராசி. அடுத்தது மிதுனம். சந்திரன் இங்கே இருக்குது அப்படின்னா அதில் மிதுனம். கூட எந்தெந்த கிரகங்கள் வேணாலும் கூட சேர்ந்து இருக்கும், அதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேண்டியதில்லை. அதெல்லாம் மற்ற மேல்நிலை வரும்போது உங்களுக்கு அது மற்ற இதெல்லாம் புரிஞ்சுக்கோ. நீங்கள் ராசி கூட எந்த கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ராசி இதுதான். சந்திரன் இருக்கிற வீடு தான் ராசி. அப்போ இங்கே இருக்கா மிதுனம், லக்னம் போட்டிருக்காங்களா, அப்போ மிதுன லக்னம். இப்போது கடகம், கடகத்தில் லா மட்டும் இருக்குது, அப்போ கடக லக்னம். ராசி இங்கே இருந்ததுன்னா சிம்ம ராசி, கடக லக்னம் சிம்ம ராசி, அப்படி மாறி வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி தான் ஒவ்வொன்றுக்கும். இப்போ சந்திரன் இங்கே இருக்கார், கடக ராசி. அடுத்தது சிம்மத்தில் சந்திரன் இருக்கார், சிம்ம ராசி. அப்போது லக்னம். இப்போ இங்கே வேறு லக்னம் இங்கே இருக்குது, இவர் லக்னம் இங்கே இருந்துன்னா விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னம், ராசி சிம்மம். ராசி சந்திரன் இருக்கிற வீடு லக்னம், லக்னம் லா இருக்கிற வீடு, லா இருக்கிற வீடு லக்னம். சரிங்களா? அது சூரியனுடைய அடிப்படையாக வருது. அதில் சோதிட கணக்கு போட்டு கொண்டாடுறதுங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஜாதகத்தை திறந்த உடனே இந்த ராசி இந்த லக்னம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். அதுக்காக தான் உங்களுக்கு சந்திரன் சிம்மம். இப்போ சிம்மம், அப்புறம் லா இங்கே லா இருந்துன்னா சிம்ம லக்னம். அதே மாதிரி கன்னியில் சந்திரன் இருந்தாருன்னா கன்னி ராசி, லா இருந்துன்னா கன்னி லக்னம். மாறி மாறியும் கூட வரும். ஒவ்வொருத்தருக்கும் எல்லாத்துக்கும் ஒரே ராசி ஒரே லக்னமெல்லாம் வராது, மாறி மாறி வரும். சரிங்களா? அதே மாதிரி இது துலாம் ராசி, சந்திரன் இங்கே இருக்கிறாரா துலாம் ராசி, துலாம் லக்னம். அடுத்தது விருச்சிகம் ராசி, சந்திரன் இருக்கார், விருச்சிக ராசி. இது லா போட்டிருந்தா விருச்சிக லக்னம். அதே மாதிரி லா தனுசுல இருந்ததுன்னா தனுசு லக்னம், சந்திரன் இருந்தாருன்னா தனுசு ராசி. சந்திரன் மகரத்தில் இருந்தாருன்னா மகர ராசி, மகர லக்னம். சரிங்களா? அடுத்தது கும்பத்தில் சந்திரன் இருக்கிறாரா, கும்ப ராசி. அடுத்தது லா இங்கே இருக்குதா, கும்ப லக்னம். அடுத்தது மீனத்தில் சந்திரன் இருக்கிறாரு, மீன ராசி. அடுத்தது லக்னம், மீன லக்னம். அப்படி தான். சரிங்களா? ஒவ்வொரு ராசியிலையும் எங்கே சந்திரன் இருக்காரோ அது உங்களுடைய ராசி, எங்கே லக்னம் இருக்குதோ அது உங்கள் லக்னம், அவ்வளோதான். ராசி லக்னம் ஒரே மாதிரி வராது, மாறி மாறி வரும், ஒரே மாதிரியும் வரும். ஒவ்வொரு சிலருக்கு ஒரே ராசி ஒரே லக்னமாகவும் இருக்கும். அது நம்ம சொல்ல முடியாது, அது அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கும். லா போட்டிருந்தா லக்னம், சந்திரன் போட்டிருந்ததுன்னா ராசி. அதுக்காக உங்களுக்கு விளக்கம், அவ்வளோதான். சரிங்களா? கூட எந்த கிரகங்கள் வேணாலும் சேர்ந்துருக்கும். ஒரு சில ஜாதகங்களில் சூரியன் கூடயே இருப்பார், சந் அப்படிதான். அப்புறம் ராகு கூடயே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில இதில் கேது இருக்கும். ராகு இங்கே இருந்தாருன்னா ஆப்போசிட்டில் தான் கேது இருப்பார். அதை ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ராகு எங் ராகுவும் கேதுவும் ஆப்போசிட்டில் தான் இருப்பாங்க. அடுத்தது அதே மாதிரி குரு ஒரு சில ராசிகளில் சேர்ந்துருக்கும். அந்த மாதிரி குரு ஒன்றில் சுக்கிரன் இருக்கும், ஒன்றில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருப்பார். அந்த மாதிரி ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு கிரகங்கள் சேர்ந்துருக்கும். இப்போது ஜாதக நோட்டை திறந்த உடனே இந்த ராசின்னு போட்டிருக்கிற கட்டத்தில் ராசின்னு போட்டிருக்கிற கட்டத்தில் சந்திரன் எந்த வீட்டில் உட்காந்துருக்குதோ அந்த வீடு தான் உங்களுடைய ராசி. அதனால் இந்த பன்னிரெண்டு ராசி கட்டத்தை நீங்கள் படிச்சுக்கங்க. பன்னிரெண்டு ராசி கட்டம் தெரியலனா நீங்கள் என்னுடைய முன்னாடி வீடியோவில் ராசி கட்டம்னு ஒரு வீடியோ இருக்கும், அதை பார்த்துட்டு இதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.